அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே வெளியூரில் இருக்கேன். ஸோ இங்கே வந்து வெளியூரில் வந்து டிபன் சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். ஸோ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த எந்த ஹோட்டல்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இதாங்க ஹோட்டல் பாரதி. அந்த ஹோட்டல் தான் போய் சாப்பிட போகிறோம். ஸோ இது ஜங்ஷன் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் பக்கமே இருக்குது. வாங்க எப்படி பார்க்கலாம், பியூர் வச்சு. ஓகே நண்பர்களே, வாங்க போய் சாப்பிடுவோம். இவங்க ஹோட்டலோட ஸ்பெஷல் என்னென்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், பாரதி ஹோட்டல். என்ன வேணும்னு சொல்லி வந்து கேட்டாங்க. ஸோ என்ன வேணும்னு சொல்லி வந்து கேட்டதில் வந்து ரெண்டு இட்லி சொல்லியிருக்கேன். வாங்க வரட்டா சாப்பிடலாம், எப்படி பார்ப்போம் வாங்க. நம்ம இட்லி கேட்டாங்க. இட்லி பார்த்தீங்களா, தள்ளி வச்சு தள்ளி வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு இட்லி இலை வச்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப அற்புதமாக ரொம்ப அருமா பிரமாதமாக கொடுத்துட்டாங்க. வாங்க இட்லி சொல்லியிருந்தோம், இட்லி வந்து இட்லி வந்தாச்சு. சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குதுன்னு. அப்படியே இட்லி எடுத்து இந்த கார சட்னியை தொட்டு அப்படியே வச்சு சாப்பிட்டு பார்ப்போமா. அருமையாக இருக்குங்க கார சட்னி இட்லி சரியாக இருக்குங்க. வாங்க அதே மாதிரி இட்லி எடுத்து ஒயிட் சட்னி சாப்பிட்டு பார்ப்போமா. ஒயிட் நச்ச ஒயிட் நச்ச ஒயிட் சட்னி வந்து வேறு லெவலுங்க. ஸோ கொஞ்சம் காரமாக இருக்குது ஒயிட் சட்னி. ஓகே, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் சட்னிக்கு அதையும் ஒன்று டேஸ்ட் பண்ண முடியுமா? வாங்க க்ரீன் சட்னி எப்படி டேஸ்ட் பார்ப்போம். அது வேறு லெவலாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடலாம், டைம் ஆகுது. இவங்க இவங்களோட இது வந்து என்னன்னாக்கா, நம்ம வாங்குறது ரெண்டு இட்லி தாங்க. ஆனால் அவங்க வந்து கேட்குற விதங்கிறத பார்த்தீங்களா, அவங்க கேட்குற விதத்தை பார்த்தாலே ஒரு இட்லி சேர்த்து சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போகுது. ஆமாங்க, அவங்களோட விசாரணை வந்து அந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக விசாரணை பண்ணுறாங்க. என்ன வேணும்னு சொல்லி வந்து கேட்குறாங்க, அவ்வளோ அற்புதமாக கேட்குறாங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு இது இது. ஸோ இப்படி தாங்க இருக்கணும். ஆனால் அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் ஒரு இட்லியாக சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வரும். சரிங்களா? ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. அவங்க கேட்குற விதத்துக்கு வந்து அவங்க ஒரு ஆன்சர் பண்ணிடுவோம். வாங்க வந்து பார்த்தீங்கன்னா இட்லிக்கு அப்புறம் வந்து நம்ம கேட்டது பூரி கேட்டாங்க. பூரி வந்தாச்சு, வாங்க பார்ப்போம், சாப்பிடலாம். பூரிங்க சுட சுட பூரி, ஆவி பறக்கக்கூடிய பூரி. சரிங்களா? பூரி கொடுத்துருக்காங்க, பல்லியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிடிச்ச லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பூரி சாப்பிடுமா? வாங்க பூரி சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு போட்டுட்டு சரியா வாங்க பூரி சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வேறு லெவலாக இருக்குங்க, மஸ்தாக இருக்குங்க. இவங்க ஹோட்டலோட ஸ்பெஷல் அதாங்க ஸ்பெஷலு. ஸோ இதெல்லாம் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதே மாதிரி பாரதி ஹோட்டலில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமாகவே வந்து பூ வச்சுருக்காங்க. கூட வந்து விபூதி சின்ன சந்தனமெல்லாம் வச்சுருக்காங்க. தேவைப்பட்டால் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு முறையில் வச்சுருக்காங்க. ஒரு சிறப்பு அம்சமாக வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் பாரதி இவங்களோட அவுட் அவுட்டோர் கேட்ரிங்கும் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நல்ல நாளெல்லாம் வந்து டேட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. சுபமுகூர்த்த நாளுக்கு டேட்டு போட்டுருக்காங்க. யாராவது உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வந்து ஆர்டர் கொடுத்து சாப்பாடு ஆர்டர் பண்ணலாங்க. லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, அதே மாதிரி இந்த ஹோட்டல் பாரதி வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இங்கே ஜங்ஷன் எதிர்த்து அப்படியே சாந்தி விகாரில் வந்து அல்வா வாங்கணும் இல்லையா, அது பக்கமே தாங்க. அதாவது அங்கேருந்து பார்த்தோம்னாக்கா அந்த சாந்தி விகார் அல்வா கடை தெரியும். யாரோ வந்து எனக்கு கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து வாங்க வாங்க போகலாம். ஓகே நண்பர்களே, பாய். அதே மாதிரி நம்ம பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஓகே மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா குளிர் இல்லைங்க, குளிர் ஒன்றும் இல்லை. ஸோ வந்து அந்தளவுக்கு சில்னஸ் இல்லை, நார்மல் ப்ளசண்ட்டாக தான் இருக்குது. ஆமாம், ப்ளசண்ட்டான ஒரு கிளைமேட்டாக தான் இருக்குது. இந்த டவுனில் வந்து அவ்வளோ தெரியல, வெளியில் இருக்கும்போது நான் தெரியல குளிர். வாங்க போய் பார்ப்போம்.